ஹாய் வீவர்ஸ், நீங்கள் இங்கே பார்க்குறது என்னென்னா நந்தனம் ஒய்எம்சியில் நடக்கிற புத்தக கண்காட்சி மற்றும் சுய மகளிர் உணவு குழு கலந்து நடத்துகிற இது ஒரு கண்காட்சி. இந்த கண்காட்சியில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து சுய மகளிர் குழு. இந்த மாதிரி பொருட்களை வந்து கலைநயமிக்க பொருட்களை கொண்டு வந்துட்டு கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்புற சூழ்நிலை என்விரான்மெண்ட் வந்து மாசுபடுதல் காரணமாக நம்மளாம் மழைய மறந்து போன சாரி பனை ஓலைகளால் செய்யப்பட்ட அழகான கலைநயம் மிக்க வீட்டு உபயோகப் பொருட்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு கண்ணை மழிக்கிறது பாருங்கள். அஞ்சாறு பெட்டியில் இருந்து, விசிறியில இருந்து, விசில்ல இருந்து, குழந்தைகள் வந்து இந்த சின்ன சின்ன பொட்டிகளாகட்டும் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்றும் இது வந்துட்டு என்ன சமைக்கிறதுலேருந்து சாப்பாடு ரெடி பண்ணது பாருங்கள். பழைய காலத்து முறம், அந்த ஜல்லடை, ஜல்லடையிலே எத்தனை விதமான ஜல்லடை பாருங்கள். பை பாருங்கள், இங்கே மேலே பாருங்கள், எல்லாம் வைக்கிறதுக்கு உண்டான பை. இது அலங்கரிக்கிறதுக்காக, இது காய்கறிகளை வச்சுக்கிறதுக்காக விதவிதமான டேபிள் மேட்ஸ் இருக்குது, தொப்பி இருக்குது, அலங்கார பொம்மைகள் இருக்குது. இது அரிசி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் தெற்கு சைட்லேருந்து நிறைய கொண்டு வந்து விற்பாங்க. இப்போல்லாம் வந்துட்டு மறைஞ்சு போச்சு. இப்போ இருக்கிற இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பாரம்பரியத்தை விரும்புகிறாங்கன்றதுனால இந்த மாதிரி கொண்டு வராங்க. Not only that, பாரம்பரியம் மிக்க மதிப்பு கூட்டல் பொருட்களை வந்து நிறைய கொண்டு வருவாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு மக்கள் வந்து வெக்ஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால ஒரு ஒரு சிங்க பெண்களும் அவங்களுடைய திறமையை பயன்படுத்தி நல்ல நல்ல பொருட்களை மதிப்பு கூட்டி கொண்டு வராங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தது தான் இந்த லட்டு, ரவா லட்டு, முறுக்கு, அப்புறம் வந்துட்டு சாம்பிராணி, எண்ணெய். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய செய்கிறாங்க. பெண்கள் எல்லாருமே யாரும் இப்போ வீட்டில் உக்காந்துட்டு இருக்கிறதில்ல. அவங்களுடைய அறிவை பயன்படுத்தி அவங்க சொந்த காலில் நிற்கணுன்றதுக்காக எல்லாருமே வந்து வியாபாரியாக ஆகி அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து மார்க்கெட்டில் ப்ராடக்ட் பண்ணி அவங்க யாரோட தயவுலையும் இல்லாமல் அவங்களே வந்துட்டு சம்பாதிக்கணுன்ற மோட்டிவேஷனில் புது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று ஒன்று வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பேப்பரில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க இவங்க. டிசைன் பண்ணதும் இல்லாமல் வீட்டுக்கு உண்டான மளிகை சாமான்கள் வந்து இட்லி பொடி, காரப்பொடி, சிக்கன் மசாலா, ஃபிஷ் ஃப்ரை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க இவங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து இவங்களுக்கு எல்லாருக்கும் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாமே பொருட்களை மதிப்பு கூடுதல் பண்ணி வஞ்சிருக்காங்க. ஒன்று ஒன்று அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப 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 நல்லாயிருக்கு, ஜென்யூனாக இருக்குது. அவங்க பேசுகிற விதத்துலேயும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியம். எத்தனை பெண்மணிகளுக்குள்ளே எத்தனை விதமான ஆராய்ச்சிகள் இருக்குது, எத்தனை விதமான கலைநயம் இருக்குது, எவ்வளோ குவாலிட்டி. இது பாருங்கள், கையாலேயே பெயிண்ட் பண்ணது. இங்கே வந்துட்டு ட்ரபிள்ஸு. மலைவாழ் மக்கள் இயற்கை கலரை வச்சுட்டு இவங்க வந்து பேப்பரில் வரைஞ்சி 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 விற்கிறாங்க. ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மதிப்பு கூட்டுதல் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. ஸ்நாக்ஸ் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒன்று ஒன்று நல்லாயிருக்கு. ஒரு ஒரு விதத்தில் செஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு சத்து மாவு இருக்குது, அப்புறம் வந்துட்டு பேஸ்ட் இருக்குது, குழம்பு தூள் இருக்குது, இஞ்சி ம பேஸ்ட் இருக்குது. இது மாதிரி நிறைய சூப் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்குறாங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இது கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட போய் வேலை செய்கிறதுக்கு முன்னாடி அவங்களே ஒரு என்டர்பிரினர்மாக ஆகிட்டு அவங்களுடைய நாலேஜ்க்கு என்னெல்லாம் தெரியுமோ அதை வச்சுட்டு மதிப்பு கூட்டுதல் செஞ்சு கொண்டு வந்து மக்களுக்கு போகணும், ரீச் ஆகணுன்றது எண்ணத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுவும் அதே மாதிரியான மதிப்பு கூட்டுதல் போகிறது தான். இது மேலே இருக்கிறது எல்லாமே வந்து சிறுதானியங்களால் செய்யப்பட்ட லட்டு. இங்கே தான் சூப் வகைரா, அப்புறம் வந்து மசாலா பண்ணி வச்சுருக்குறாங்க. நூறு கிராம், இரநூறு கிராம், கால் கிலோ என்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு பேக்கெட் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் நிறைய வந்து வரகரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நம்ம வந்து கேள்விப்படாததெல்லாம் வந்து இப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டு அதை மூலயமா செஞ்சிற மதிப்பு கூட்டல் செஞ்ச பொருளை தின்பண்டங்களாகவும் கொண்டு வந்துட்டு மக்கள் வைக்கிறாங்க. இது பாருங்கள், ஆர்கானிக் வெஜிடபிள். ஆர்கானிக் வெஜிடபிள் வந்துட்டு உரம் இல்லாமல் இயற்கை உரத்தை வச்சு அவங்க சொல்கிறாங்க. எந்த விதமான ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணாமல் அவங்க வயலில் வச்சு இருக்கிற காய்கறிகளை கொண்டு வந்து சந்தைப்படுத்தியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காய்கறி. காலையில் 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 கொண்டு வருவாங்களாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டு வந்து விற்றுட்டு திருப்பியும் மறுநாளைக்கும் அதே மாதிரி கொண்டு வருவாங்க. காலை பத்து மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இந்த கண்காட்சி நடைபெறும். ஒரு ஒரு ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான ப்ராடக்ட் எல்லாருமே. இந்த கு இந்த குழுவோட நேம் வந்து மதி மகளிர் சுய உதவி குழு. ஸோ இதை வந்துட்டு ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இருக்குது. சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்குது. தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்துட்டு தனக்கு தேவையானது இந்த ஸ்டாலில் வச்சுட்டு அவங்க விற்கிறாங்க. மோர் மிளகா பாருங்கள், எவ்வளோ வகை வகையான வச்சுருக்காங்க பாருங்களேன். பார்க்குறதுக்கே வந்து ஒரு கண்கொள்ளா காட்சி. அப்பளம் பாருங்கள், எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு பனங்கிழங்குலேருந்து இருக்குது எல்லாமே. இந்த ஆர்கானிக் வெஜிடபிள் மட்டும் இல்லாமல் இங்கே கேரளாவில் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கிற ஒரிஜினலான மசாலாக்களை கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. இந்த மசாலா வந்து ராவாகவும் இருக்குது, பவுடர் பேஸ் பண்ணியும் இருக்குது. இங்கே இருக்கிற கிராம்பு, ஏலம், பட்டை, அப்புறம் வந்துட்டு ஜாதிக்காய், மாசிக்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், முந்திரி, இந்த மாதிரி திராட்சை, ஸோ இதெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க அவங்க. ப்ளஸ் வந்து பவுடர் பேஸாகவும் இருக்குது. இது வந்துட்டு கூல் ட்ரிங்க்ஸு, இது ஒரு பவுடர், எல்லாமே மசாலா பவுடர் தான். மசாலா பவுடருக்கு நிறைய மவுஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு தேங்காய் எண்ணெய், மசாலா பவுடர் சாப்பிடக்கூடிய அனைத்து விதத்துலேயும் வந்துட்டு அவங்க மதிப்பு கூட்டுதல் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது திராட்சை, ரெண்டு விதமான திராட்சை. இங்கே பாருங்கள் எத்தனை விதமான வாசனை திரவிய மலர்கள் இருக்குது பாருங்கள். இதை பவுடர் பண்ணி பாட்டிலையும் போட்டு வச்சுருக்காங்க, ராவாகவும் இருக்குது. ஸோ இவங்களுடைய அட்ரஸ் இதுதான். இங்கேருந்து கொண்டு வந்து கேரளாலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து விற்கிறாங்க. இது ஆந்திர பிரதேஷில் குரோஷாவில் செஞ்ச அழகான சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நெட் பேசிஸில் ட்ரெஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, டேபிள் வந்துட்டு போடுற டேபிள் டாப் வந்து வகை வகையாக செஞ்சுருக்கிறாங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டால் ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்திருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மாடர்னைஸாக இந்த வந்து குரோஷா மூலிமா செய்ய முடியுன்றதை சொல்லி எந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வச்சு உக்காந்துருக்குறாங்க பாருங்கள். இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்களாம் வந்து கலை நயம் மிக்க பெண்மணிகள். எந்த அளவுக்கு கலையை கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன். எந்த அளவுக்கு லேட்டஸ்ட் ஃபேஷன். You can நீங்கள் புட்டிக் போனீங்கன்னா கூட இந்த மாதிரி மெட்டீரியல் கிடைக்காது. இங்கேன்னு கிடைச்சா கூட ரேட் கூடுதலாக இருக்கும். இது ஒரு கைத்தொழில்ன்றதுனால ஆந்திர பிரதேஷ்லேருந்து இங்கே கொண்டு வந்து இந்த குரோஷா மூலிமா செஞ்ச மாடர்ன் ட்ரெஸ்ஸு, டேபிள் டாப்பு, பலதரப்பட்ட இதுக்கள் வந்து குரோஷா மூலிமா செஞ்சுருக்காங்க. அந்த அம்மாவுக்கு அவர் ஹஸ்பண்ட். இது பாருங்கள், கேரளாலேருந்து வந்திருக்கிற சமையல் செய்கிற கத்தி, சமையல் செய்கிற பாத்திரங்கள், ப்ளஸ் வந்து கரண்டி, கத்திலே ப நாலஞ்சு விதமான கத்தி, ப்ளஸ் வந்து ஷார்ப் பண்ணுறது சொல்லிட்டு நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான இரும்பு இரும்பால் செய்யப்பட்ட பொருட்கள். இந்த கத்திலே பாருங்கள் எத்தனை விதமான கத்திரிகள். இது பாருங்கள் ரம்பம், எவ்வளோ கத்தி இருக்குது பாருங்கள், எத்தனை விதமான கத்திகள் இருக்குது பாருங்கள். எல்லாமே சமைக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இவங்க கேரளாலேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க கேரளாலேருந்து வந்திருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாமே இந்த மதி என்ற சுய உதவி குழு, மகளிர் குழு உடைய ஃபுல் ஃபார்ம் தான் வந்துட்டு, ஷார்ட் ஃபார்ம் தான் மதி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி அவங்கள ரெடி பண்ணி கொண்டு வர்றது. இது வந்துட்டு ஒரு மகாராஷ்டிரியன் வந்து ட்ரைபல்ஸ் வந்து இவங்க வீட்லேயே வந்து கற்பூரம் ரெடி பண்ணி விற்கிறாங்க. ஒரு பாட்டில் வந்து பெருசு நூற்றி பத்து ரூபான்னு சொன்னாங்க. பக்கத்தில் பார்த்தா ஆச்சரியமாக இருந்தது. பேப்பரில் வந்துட்டு நேச்சுரல் கலர் வச்சுட்டு எந்த அளவுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மோஸ்ட்லி இது வந்து துணியால் தான் வந்துட்டு இந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் செஞ்சு பார்த்துருக்குறேன். இந்த ஃபஸ்ட் டைம் வந்து பேப்பர் பேப்பரில் வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து சொல்கிறாங்க கலர் வந்து ஃபேட் ஆகாது, கேரண்டி.
இயற்கையால் செஞ்ச கலர். ஸோ நேச்சுரல் கலருக்கு வந்து கலர் காம்பினேஷன் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு போஸ்டரையும் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப கலைநயம் மிக்கதாக இருக்குது. அந்த அளவுக்கு ஆச்சரியப்படுத்து ஒரு ரியலிஸ்டிக்காக எப்படி இருப்பாங்களோ அந்த மனிதருக்குள்ளக்குள்ளேயும் காலேஜுக்கெல்லாம் போகாமல் கலையை வளர்த்துருக்குறாங்கன்னு சொன்னால் இதுக்கு ஈடு இணை இல்லை. அந்த அளவுக்கு வந்து கலர் காம்பினேஷன் ஆகட்டும், டிசைன் ஆகட்டும், அவங்க மனசில் என்ன தோணுதோ அதை வரைவாங்க. அவங்க அவங்க தான் அதை வரைவாங்க. கடவுள் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு ப்ராடக்டை கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுவும் அதே மாதிரி மதிப்பு கூட்டுதலுக்கு உண்டானது தான். இதுங்கெல்லாம் வந்துட்டு வரகு இந்த மாதிரி மதிப்பு கூட்டுதல் சத்து மாவு, சூப் ஐட்டம்ஸு, மசாலா ஐட்டம்ஸு, இட்லி பொடி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க இவங்க. இவங்க பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவங்க. இவங்க வந்துட்டு எவ்வளோ பொருட்களை கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே மதிப்பு கூடுதல் பொருட்கள் தான். ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ மக்கள் வராங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்ட பிறகு ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கும் இந்த இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை வச்சு தயாரிக்கிறதுக்கும் எந்த அளவுக்கு வேஸ்ட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து ஹைஜீனிக்காக இருக்குது, எவ்வளோ டைம் ஸ்பே பண்ணுறாங்க, ஏன் பண்ணுறாங்க, தன்னுடைய மக்களுக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் செய்கிறாங்க. இந்த பொருட்கள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இது அஃப்கோர்ஸ் இது மறைஞ்சே போயிடுச்சோன்னு நான் நினச்சி பார்த்தேன். இல்லை, இது நான் உயிரோடு தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு விளையாட்டு பொம்மைகள், சிறுவர்களுக்கு உண்டான விளையாட்டு. நம்மலாம் வந்து சின்ன வயசில் இதெல்லாம் வந்து வச்சு விளையாடி பார்த்துருப்போம். இப்பொழுது எல்லார்கிட்டையும் இருக்கிறது மொபைல் ஃபோன் தான். யார்கிட்டையும் பேச மாட்டாங்க, கொள்ள மாட்டாங்க. ஒரு மூலையில் உக்காந்து மொபைல் நோண்டிகிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான கலை நயத்தோட சின்ன சின்ன பொம்மைகள் இருக்குது. நம்ம வளர்கிறப்ப பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, இந்த குழந்தைங்க கூடலாம் இந்த மாதிரி பொம்மைகள்லாம் எடுத்துமே வளருவோம். சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதாவது ஒரு பொம்மையை அங்கே வச்சுட்டு வந்தோன்னா வீட்டில் வந்தோன்னா நல்லா உத விழும். திருப்பி அங்கே போய் பார்ப்போம், அவங்க எடுத்து வச்சுட்டு நமக்கு வந்து வேடிக்கை காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது வந்துட்டு இந்த ஸ்டால் பார்க்குறப்ப என்னுடைய இள வயதில் எப்படியெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்த அளவுக்கு கலைநயத்தோடு இருக்க பொருட்கள் வந்துட்டு அவ்வளோ செஞ்சுருக்காங்க. பொருள் ஒரு பொருள் பெருசாக செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் சின்னதாக வந்து பண்ணுறது ரொம்ப மெனக்கெடுதல் தேவை. அப்படி மெனக்கெடுதல் தேர்ந்தால் ஒரு ஓனர் தேவை. ஓனர் தேவை அந்த மரங்கள் நல்லா இருந்த மரமாக இருந்தால் தான் அதால் செய்ய முடியும். அப்போ தான் அந்த கலையை நம்ம எந்த விதத்தில் கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ அந்த விதத்தில் கொண்டு வர முடியும். ஸோ இது வந்து ஒரு கண்கொள்ளா காட்சி. எங்கேயாச்சும் இந்த மலர்கள் மலர்கள் பார்த்திங்கன்னா உண்மையான மலர்கள் மாதிரியே தெரியுது. அழகாக இருக்குது. ஒரு ஒன்றும் ஒரு ஒரு கலரில் இருக்குது. கடைசியில் போய் அதை டச் பண்ணி பார்த்தா காகிதத்தால் செஞ்ச, காகித வண்ணங்கள் தீட்டி செஞ்ச காகித பூக்கள். ஆனால் இது பார்க்குறப்ப ரியலாக தான் இருக்கும். நீங்களும் நானும் வச்சுருந்தோம்னா இருக்காது. ஆனால் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்லேயும் ஸ்டார் ஹோட்டல்லையும் ஒரு ஒரு கார்னரில் இந்த விதமான மலர்கள் இருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெய் சிலிர்க்க வைக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப மைன்யூட்டாக வந்து டைரக்டர் வந்துட்டு இந்த இடத்துல இப்படி எடுக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் அவங்க அப்படி தான் இருக்கணும். ஹீரோ அப்படி தான் இருக்கணும், ஹீரோயினும் அப்படி தான் இருக்கணும். பின்னாடி வந்த பிறகு தான் தெரியும் பொழந்து கட்டிடுவாருன்னுட்டு. ஸோ எனக்கு அதெல்லாம் வந்து இது இல்லை. எங்கள் அப்பா எப்படி இருக்கிறாரோ எங்கள் அப்பாவோட பேரை நான் காப்பாற்றணும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி மலர்கள் பேப்பரில் வச்சு செஞ்சுட்டு கலர் காம்பினேஷன் எப்படி கொடுப்பாங்கன்னே தெரியல. தத்ரூபமாக இருக்குது. ஒரு ஒரு பெடல்ஸை நம்ம வந்து தொட்டு பார்க்குறப்போ இது உண்மையான பூவா என்ற மாதிரியே இருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்தது. அப்புறமாட்டு அது தொட்ட பிறகு தான் சவுண்டு வந்தது. அப்போ தான் அவங்க சொன்னாங்க இது பேப்பரால் செய்யப்பட்டது. இது பாருங்கள், திருப்பதியில் இருந்து மரங்கள் வந்து வேப்ப மரத்தால் செய்த தெய்வ கணங்கள், வாசல் முறை, முற்றம், மெயின் கதவு, மெயின் டோரு, தலைவாசல், ஜன்னல், வீட்டில் அலங்கார பொருட்களாக வைக்கிறதுக்கு வகை வகையான இந்த மரத்தால் ஆன சிற்பங்கள், மரத்தால் ஆன கணங் தெய்வங்கள், மனத்தால் ஆன கணங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய மனித ரூப கடவுள் ரூபத்தில் எப்படியெல்லாம் வந்துட்டு அந்த கட்டைகள் மூலமாக கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து திறம்பட கொண்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இவங்க அத்தனை பேருமே மதி என்ற சுய உதவி குழுவின் மூலமாக வந்தவங்க. ஒரு ஒரு மாவட்டத்தோறும் எந்தெந்த குழு வந்து நல்லா ஒர்க் பண்ணுறாங்களோ, எது நல்லா இருக்குதுன்னு அதை பார்த்துட்டு தான் அவங்க வந்துட்டு விவிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து அவங்கள கூப்பிடுவாங்க. கூப்பிட்றப்ப வந்து இந்த வாட்டி நான் போகிறப்ப ரெண்டு லேடிஸ் வந்திருந்தாங்க. அவங்க நிறைய சமையல் பிரியராக இருக்காங்க, நிறைய சமைப்பாங்க போல இருக்குது. சரி, அடுத்த வாட்டி வரப்போ நான் உங்கள் வீட்டில் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பொருட்கள் பாருங்கள், எல்லாமே கலைநயத்தோடு செய்யப்பட்டது. ஒன்று கூட வந்து இது என்ன அது என்னன்னு ஒரு மாதிரி இருக்குது என்னென்னா சொல்லக்கூடாது. இங்கே இருக்கிற எல்லாமே வந்துட்டு உங்களை வந்து காலில் விழுந்து வணங்கினாலும் வணங்க சொல்வேன். ஏன்னா இந்த பொருட்கள் வந்து மிதிப்படுதல் கூடாது. ரெண்டாவது, பெற்றோர்கள் வந்து வைத்த இடத்தில் அப்படியே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த வீடு வந்து அந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். காரணம், ஒரு ஒரு பொருள்லையும் அவங்க உயிரை கொடுத்து உயிரை வர வச்சிருக்காங்க. ஒரு ஒரு பொருள்லையும் உயிர் இருக்குது, பேசுது. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது எனக்கு வந்துட்டு.
எல்லாமே வந்து வேப்ப மரத்தால் செஞ்சது. ஸோ நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் சோஃபா அவங்க ரொம்ப நாளாக இருக்குது, வார்னிஷ் பண்ணாமல் இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட கேட்குறப்போ இப்போ ஒரு பத்து நாளில் வருவாங்க, நாங்கள் அங்கே கூட வந்துட்டு இருந்து செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்துட்டு ஸ்டாலுக்கு ஸ்டால் வித்தியாசமாக இருக்குது, ஸ்டாலுக்கு ஸ்டால் ஸ்டைல் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ருசி எல்லாருமே ஒரு ஒரு சில கடைகளில் வந்து ருசி வந்து அபாரமாக இருக்குது. பொருட்களை விட ருசி ரொம்ப அகாலமாக இருக்குது. ஒரு இடத்துல பொருளும் நல்லாயிருக்கும், ஒரு இடத்துல இட்லியும் நல்லாயிருக்கும், தோசையும் நல்லாயிருக்கும். அப்படின்னா அது என்ன மாதிரி இடம்னு நினச்சி பார்த்துக்கோங்க. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இந்த மாதிரி தான் ப்ராடக்ட் எல்லா கடைகள்லையும் இருக்குது. ஆனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா விலை ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன ரேட்டுக்கு ஹோல்சேலில் கொடுக்குறாங்களோ அதே ப்ரைஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. லோக்கலாக இருந்தால் நீங்கள் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். வெளியூரில் இருந்தீங்கன்னா இவங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் மூலயமா நீங்கள் இவரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வாங்கலாம். நிறைய மதிப்பு கூட்டுதல் பொருட்கள் தான் இருக்குது. எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஹைஜீனாக இருக்குது. எந்த இடத்துலையுமே வந்து லேடிஸ் எல்லாம் நிற்கிறதே கிடையாது. சார் வந்து சொன்னார், இனிமேல் பட்டு எல்லாருமே லேடிஸ் பின்னால் தான் சொல்லிட்டு அதே மாதிரி ஆகியிருக்கு. ஸோ இதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த மாதிரியெல்லாம் இது கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகளுக்கெல்லாம் நான் வருவேன், பிரியப்படுவேன். காரணம் என்னென்னா, நிறைய புதினம் நிறைய வந்துட்டு இது இருக்கும், அதை உக்காந்து படிச்சுட்டு இருப்பேன். ஆனால் சரத்குமார் அவங்களோட வேலைகள் எல்லாம் முடிஞ்சு வந்துட்ட பிறகு என்னை வந்து எழுப்புறப்ப தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மதிப்பு கூட்டுதல் இது வந்துட்டு திண்டுக்கல்லில் இருக்கிற திராட்சை தோட்டத்தில் இருக்க அவங்களால தயார் பண்ணி கொண்டு வந்த திண்டுக்கல் திராட்சை ரசம் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குது. அவங்க பார்க்குறப்பவே வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு திராட்சை திண்டுக்கல்லேருந்து விளையிற திராட்சையை வச்சு அவங்க திராட்சை ரசம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நீங்கள் எங்கே கே போகிறீங்களோ அங்கே வந்து கேரி பண்ணிவிட்டு எத்தனை எம்எல் அதில் யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அது பிரகாரம் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இவ்வளோலாம் நான் சொல்லிகிட்டே வந்தேன்.